ஆண்டின் பொதுக்காலம் 32ஆம் வாரம். இன்றைய வாசகங்களின் மூன்று படிநிலைகள். முதலாவது, இறையரசு ஒரு மறைபொருள். இயேசு மீண்டும் மீண்டுமாக இறையரசை பற்றி பேசுவதை பரிசேயர்கள் கூர்ந்து கவனிக்கின்றார்கள். ஏறக்குறைய 90 முறை இயேசு இறையரசை பற்றி பேசுகின்றார். தாவீது அரசரின் அரசாட்சி மீண்டும் புனரமைக்கப்படும், ரோமையர்களின் ஆட்சிக்கு முடிவு வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அவர்கள் கனவு கண்ட அரசானது இராணுவ அதிகாரமும் பொருளாதார வளர்ச்சியும் கொண்டதாக இருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் இயேசு இறையரசை பற்றிய மாற்று சிந்தனையை அளிக்கின்றார். இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இறையாட்சி உங்கள் நடுவிலேயே செயல்படுகின்றது. ஒரு பக்கம் அது ஏற்கனவே நம்மிடையே இருக்கின்றது, மறுபக்கம் அது காத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இறை அரசு என்பது படைப்பு அனைத்தின் மீதும் இறைவனின் ஆட்சியாகும். அவர் ஏற்படுத்திய திரு அவையிலும் வளர்ச்சி பெறுகின்றது. காலத்தின் இறுதியில் அதனுடைய உச்சத்தை அடையும். அதனுடைய ஒரு பாகம்தான் திருப்பலியும் நாம் அன்றாடம் ஜெபிக்கும் ஜெபங்களும். இரண்டாவது, ஞானத்தின் இயல்பும் மேன்மையும். நீதிமான்களின் வாழ்க்கைக்கு ஞானம் அடித்தளமாக அமைகிறது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. சாலமோன் அரசர் தன்னுடைய இளம் பருவத்திலேயே இதை இறைவனிடமிருந்து கொடையாக கேட்டதாகவும் அது வெளிப்படுத்துகின்றது. இதனுடைய ஆசிரியர் ஞானத்தின் 21 பண்புகளை மூன்று பகுதிகளாக பிரித்து எடுத்து கூறுவதை பார்க்கின்றோம். 7 பண்புகள் அடங்கிய முதல் பகுதியில் ஞானம் அறிவுடையது, தூய்மையானது, தனித்தன்மை வாய்ந்தது, பலவகைப்பட்டது, நுண்மையானது, உயிரோட்டம் உள்ளது, தெளிவுமிக்கது என்று கூறுகின்றார். இரண்டாம் பகுதியில் ஞானம் மாசுபடாதது, வெளிப்படையானது, கேடற்றது, நன்மையை விரும்புவது, கூர்மையானது, எதிர்க்க முடியாதது, நன்மையை செய்வது. 7 பண்புகள் அடங்கிய மூன்றாம் பகுதியில் ஞானம் மனித நேயம் கொண்டது, நிலை பெயராதது, உறுதியானது, வீண் கவலை கொள்ளாதது, எல்லாம் வல்லது, எல்லாவற்றையும் பார்வையிடுவது, எல்லா உள்ளங்களையும் ஊடுருவி செல்வது. இந்த பண்புகள் மனித உருவில் இருக்கும் இறை ஞானத்தை குறிக்கின்றன. மூன்றாவது, ஞானத்தின் அசைவுகளும் உலகளாவிய தன்மையும். ஞானத்தின் வேகம் என்பது இவ்வுலக பொருட்களை போன்றல்லாமல் நேரத்தையும் காலத்தையும் கடந்து செயல்படுகின்றது. இவ்வுலக பொருட்களுக்கு ஒரு எல்லை உண்டு, ஆனால் ஞானத்திற்கு இல்லை. இது இறைவனிடமிருந்து புறப்படுகின்ற ஒளியாக, மூச்சாக, நீரூற்றாக இருக்கின்றது. இயேசு என்கின்ற இறை வார்த்தை அவரிடமிருந்து புறப்பட்டதாகும். இறை ஞானம் அனைத்தையும் புதுப்பிக்க கூடியதாக இருக்கின்றது. சாலமோனின் ஞானம் 8:1. ஞானம் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை ஆற்றலோடு செயல்படுகின்றது. எல்லாவற்றையும் முறையாக ஒழுங்குபடுத்துகின்றது. ஜெபம். இறைவா, இறையரசை பற்றிய மறைபொருளை புரிந்து கொள்ள உதவியருளும். இறையரசை அன்போடு ஏற்றுக்கொள்ளும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை என் குடும்பத்திலும் சமூகத்திலும் தாரும். ஆமென்.